Hello viewers, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய Ghibli இமேஜை வச்சு தளபதியுடைய எந்த பாடல் அப்படின்னு கண்டுபிடிக்கணும். நீங்கள் கண்டுபிடிக்கக்கூடிய ஒவ்வொரு பாடலுக்கும் 2 மதிப்பெண்கள். மொத்தம் 20 பாடல்கள். நீங்கள் எவ்வளவு மார்க் ஸ்கோர் பண்ணுறீங்க அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் லாஸ்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Jolly Gymkhana from Beast movie. Pokkiri Pongal song from Pokkiri movie. Google Google Panni Paathen song from Thuppakki.
அப்படி meet my girl.
Aalaporan Tamilan song from Mersal movie. Kodambakkam area song from Sivakasi movie. Vaathi coming song from Master movie. Kumbida Pona Deivam song from Thiruppachi movie. மதுரைக்கு போவாதடி song from Azhagiya Tamil Magan movie.
மதுரைக்கு போகாதடி.
Thanjavur Jillakari from Sura movie.
Arabikuthu song from Beast movie. Coca Cola brown colour song from Bhagavathi movie.
நம்மூரு பொண்ணு மச்சி.
Tamil Pasanga song from Thalaivaa movie. Verithanam song from Bigil movie.
நெஞ்சுக்குள்ள குடியிருக்கும்.
All is well song from Nanban movie.
All is well. டைட்டாக்க life.
Kutti Puli Koottam song from Thuppakki movie. Jithu Jilladi song from Theri movie.
இல்ல FC காக்கி uniform.
Pappa Pappa song from Bhairava movie.
சும்மா வாப்பா வாப்பா வந்தா.
Lelakku Lelakku Lela song from Aadhi movie.
கவலை யாருக்கு இல்ல அத.
Matta song from GOAT movie.
அப்படி போடு சாங் ஃப்ரம் கில்லி மூவி. இதில் நீங்கள் எத்தனை சாங் கண்டுபிடிச்சிங்க அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஃபேவரட் சாங்ஸ் என்ன அப்படின்னும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது போல் மேலும் வீடியோக்களை பார்க்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.